ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்ஜோதி. அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்ஜோதி. அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்ஜோதி. ஜோதி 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 சுயம். ஜோதி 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 பரம். ஜோதி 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 அருள். ஜோதி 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 சிவம். வாமஜோதி சோமஜோதி. வானஜோதி ஞானஜோதி. வாகஜோதி யோகஜோதி. பாதஜோதி நாதஜோதி. ஏமஜோதி வ்யோமஜோதி. வேறு ஜோதி வீறு ஜோதி. ஏகஜோதி ஏகஜோதி. ஏகஜோதி ஏகஜோதி. ஆதி நீதி வேதனே. ஆடல் நீடு பாதனே. வாதி ஞான போதனே. வாழ்க வாழ்க நாதனே. பாதி ஞான போதனே. வாழ்க வாழ்க நாதனே. வாழ்க வாழ்க நாதனே. அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க.
கொல்லா நெறியே கோலமெல்லாம் ஓங்குக. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. நாடு வளம் பெருக, நல்ல மழை பொழிக. அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்ஜோதி. எல்லாமுடைய அருட்பெருஞ்ஜோதி அற்புத கடவுளே, இது தொடங்கி எக்காலத்தும் சுத்த சன்மார்க்கத்தின் முக்கிய தடைகளாகிய சமயங்கள், மதங்கள், மார்க்கங்கள் என்பவற்றின் ஆசார சங்கற்ப விகற்பங்களும் வருணம், ஆசிரமம் முதலிய உலகாச்சார சங்கற்ப விகற்பங்களும் எங்கள் மனதில் வற்றாத வண்ணம் அருள் செய்தல் வேண்டும். சுத்த சன்மார்க்கத்தின் முக்கிய லட்சியமாகிய ஆன்மநேய ஒருமைப்பாட்டுரிமை எங்களுக்குள் எக்காலத்தும் எவ்விடத்தும் எவ்விதத்தும் எவ்வளவும் விலகாமல் நிறைந்து விளங்க செய்வித்து அருளல் வேண்டும். எல்லாமாகிய தனிப்பெருந்தலைமை அருட்பெருஞ்ஜோதி ஆண்டவரே தேவரீர் திரு அருள் பெருங்கருணைக்கு வந்தனம் வந்தனம் வந்தனம். அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்ஜோதி. இன்றைய அன்னதானம் நம்ம மாளிகைமேடு சிவா ஐயா காய்கறி கடை வச்சுருக்காங்க. அவங்களுடைய இன்னைக்கு அன்ன விரயம், அன்னதானம், ஜீவகாருண்யம் அவங்க குடும்பத்தார்கள் இன்னைக்கு செஞ்சுருக்காங்க. அவங்க குடும்பத்தார் அத்தனை பேர்களும் அவங்க உற்றார் உறவினர்கள் அனைவரும் பல்லாண்டு பல்லாண்டு வாழ்க, நல்ல வளமோடும் வளமோடு நலமோடும் வாழ்க வாழ்க என இந்த ராசாப்பாளையம் சன்மார்க்க சங்கம் அவர்களை வாழ்த்துகிறது, வணங்குகிறது. அதனால் அவங்க எல்லா நலமும் பெற்று பல்லாண்டு வாழணும். அருட்பெருஞ்ஜோதி ஆண்டவருடைய திருவருளும் வள்ளல் பெருமானுடைய குருவருளும் அவங்க குடும்பத்தாருக்கு துணையாக நின்று அவங்களையெல்லாம் வழி நடத்தும். அது உண்மை சத்தியம். அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி.